அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆடி மாதத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை ஆஷாட மகாலட்சுமி பூஜையை தான் பார்க்க போகிறோம். முதல் வாரம் வந்து ஐந்து வாரம் செய்ய வேண்டிய ஒரு மகாலட்சுமி பூஜையும், இரண்டாவது வாரம் வந்து கனகதரா நெல்லிக்கனி மகாலட்சுமி பூஜையும், மூன்றாவது வாரம் பத்ரலக்ஷ்மி பூஜையும் பார்த்தோம். நான்காவது வாரம் வந்து தனலக்ஷ்மி பூஜையை பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடி வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி தாயாருக்கு மற்றும் சக்தி தேவதைகளுக்கு உகந்தது. ஆவணி மாதம் முழுக்க முழுக்க அம்பாளுக்கு, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அம்பாளுக்கும் உகந்தது தான், முக்கியமாக மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அதே மாதிரி கார்த்திகை வெள்ளிக்கிழமைகள் மிக மிக உகந்தது. ஐப்பசி மாதத்தில் வருகின்ற இரண்டு வெள்ளிக்கிழமைகள் மிகவும் உகந்தது. அடுத்து தீபாவளி மகாலட்சுமி பூஜை வந்து உகந்தது. அந்த விதத்தில் நாம் இந்த ஒரு ஆடி மாதத்தில் நான்காவது மகாலட்சுமி பூஜையை வந்து பார்க்க போகிறோம். பத்ரலக்ஷ்மி பூஜையில் நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதை வந்து ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வந்து கிடைக்கும். பத்ரலக்ஷ்மி பூஜையை போன வாரம் நீங்கள் செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு வாரம் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தோடு செய்ய வேண்டிய தனலக்ஷ்மி பூஜை. தனலக்ஷ்மி அப்படின்னா எப்படி இருப்பாங்க அப்படின்றத நாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி, அதாவது மகாலட்சுமி தாயார் தன்னுடைய வலது கையில் இருந்து காசுகள் கொட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து தனலக்ஷ்மி தாயினுடைய சொரூபம். இந்த ஒரு படம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த படத்திற்கு பூஜை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேறு எந்த மகாலட்சுமியாக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் பூஜை செய்யலாம். சுக்கிர பகவானினுடைய அனுகிரகத்தையும் சேர்த்து பெறுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான பூஜை. நாளைய தினம் ஆறு விளக்குகளை வந்து ஏற்ற வேண்டும். ஒரே தீபத்தில் ஆறு திரிகள் போட்டும் ஏற்றலாம். அந்த திரி போடுவதில் ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு திரியிலேயும் இப்போ வந்து ஆறு தீபங்கள் நாம் ஏற்றுறோம் அப்படின்னா ஒவ்வொரு தீபத்திலேயும் மூன்று மூன்று திரிகள் வந்து போடணும். சாத்தியம் திரிவக்தி சம்யுக்தம் பவனினா யோஜிதம் மயா தீபம் சந்தியா தீபம் நமஸ்துதே இப்படின்னு சொல்லுவாங்க. சாத்தியம் திரிபக்தி சம்யுக்தம், மூன்று திரிகளை ஒன்றாக போட்டு அந்த மூன்று திரிகளில் ஒரு திரி தாமரை திரியாக இருப்பது சிறந்தது. ஒருவேளை தாமரை திரி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா மூன்று பஞ்சு திரிகளையே நீங்கள் போடுங்க. இப்படியாக ஆறு தீபங்கள் நெய் தீபங்கள் அல்லது கடுகு எண்ணெய் தீபம் நீங்கள் வந்து நாளைய தினம் ஏற்றி வச்சுக்கோங்க. தனலக்ஷ்மி தாயாரினுடைய படத்திற்கு சந்தனம் இட்டு குங்குமம் இட்டு மஞ்சளும் சேர்த்து நாம் வந்து இட வேண்டும். அடுத்து வந்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் கண்டிப்பாக செய்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா பானகம், அப்படி இல்லைன்னா வந்து வெல்லம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சர்க்கரை பொங்கல் ரொம்பவே சிறந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பூஜைக்கு மிக முக்கியமானது ஆறு திரிகள் கொண்ட தீபந்தான் மிக முக்கியமானது. அம்பாளுக்கு உகந்தது பிடித்தது தாமரை மலர் இருந்தது அப்படின்னா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற மலர் அம்பாளுக்கு சாத்துங்க. அடுத்து வந்து அதாவது வில்வ இலை வந்து கண்டிப்பாக இருக்கணும். வில்வ இலையில் வந்து சந்தனம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த வில்வ இலைகளுக்கு மேலே கீழே வந்து பூசிட்டு அதை வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யணும். தாமரை திரி போட்டு ஆறு தீபம் ஏற்றணும், தாமரை மலர் இருக்கணும், வில்வ இலை வந்து வைக்கணும். வச்சுட்டு அம்பாளுக்கு மிகவும் பிடித்தது குங்குமம். குங்குமத்தினால் அம்பாளுக்கு வந்து தன லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இருந்தால் அதை சொல்லி நீங்கள் பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஓம் பிரகிருத்தியே நமஹா, ஓம் விக்ருத்தியே நமஹா, அல்லது மகாலட்சுமி தாயாரினுடைய தமிழ் போற்றிகள் இருக்குது, அதை வச்சு கூட குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யலாம். செய்து முடித்த பிறகு, அதாவது இந்த மகாலட்சுமி பூஜையெல்லாம் நீங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாகவே வீட்டினுடைய நிலைவாசலில் ஒரே ஒரு மாவிலை கொத்தை வந்து நீங்கள் சொருகி வச்சுடுங்க. அடுத்து வந்து நிலைவாசலில் சொஸ்திக்கை வந்து வரைஞ்சி வச்சுடுங்க. இப்போ வந்து மகாலட்சுமி பூஜை வந்து நாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம், செய்தும் முடிச்சிட்டோம். அதாவது குங்குமத்தினால் அர்ச்சனையும் செய்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து இந்த ஒரு பூஜைக்கு அடுத்த ஒரு பொருள் வந்து மிகவும் முக்கியமானது. அது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ரொம்ப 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 மகாலட்சுமி தாயாருக்கு இந்த விதைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது போமோகிரானைட்டினுடைய அந்த விதைகள், அந்த பழம், அப்படியே அந்த பழத்தை வந்து நாம் வைக்கக்கூடாது. அந்த விதைகள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யணும். இப்போ தூப தீப ஹாரதி நைவேத்தியம் எல்லாத்தையும் நாம் காமிச்சு பூஜையை வந்து முடிச்சிட்டோம். என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டிற்கு ஆறு சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு வர வச்சு அவர்களுக்கு தாம்பூலம் தரணும். அப்படி தரும்போது அவர்களுக்கு வந்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் செஞ்சீங்க இல்லையா, அதை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த போமோகிரானைட்டினுடைய அந்த விதைகள் இருக்கு இல்லையா, மாதுளை விதைகள், அதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வீட்டில் இருக்கின்ற நபர்கள் மட்டும் அந்த விதைகளை சாப்பிட்டால் போதுமானது. சர்க்கரை பொங்கல் வந்து ஆறு சுமங்கலிக்கு கொடுத்துட்டு நீங்கள் எல்லாரும் சாப்பிடலாம். ஆறு பேர் கிடைக்கல, எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க, இப்படி இப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கு கூட ஆறு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தை தரலாம். இப்படி இந்த ஒரு தனலட்சுமி பூஜையை இனிதாக நாம் பூர்த்தி செய்யும்போது அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இந்த மாதிரியான பூஜையை நீங்கள் இதுவரை செய்திருக்கீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து தெரிவிங்க. இந்த மாதிரி அற்புதமான பல பூஜைகள் நம்ம சேனலில் இருக்குது. மகாலட்சுமி பூஜைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நிறைய மகாலட்சுமி பூஜைகள் வந்து இருக்குது. அந்த பூஜைகள் வந்து செய்தாலே வீட்டில் வறுமை என்பதே இருக்காது. அதனால் அந்த பூஜைகளை வந்து ஒவ்வொரு வாரமாக, இப்போ வந்து ஆஷாட மாதம், அதாவது ஆடி மாதம், அதனால் செஞ்சுட்டு வரோம். மற்ற வெள்ளிக்கிழமைகள் கூட அதில் சொல்லப்பட்ட நிறைய மகாலட்சுமி பூஜைகள் இருக்குது. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொன்றா நீங்களே செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக கடன் தொல்லைகள் என்பது இருக்காது. இந்த ஆடி மாதத்தில் சொன்ன நான்கு பூஜை செய்தாலே நல்ல ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அம்பாளுக்கு நாம் சிறப்பான விதத்தில் சிறப்பு பூஜையை செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை தவிர நிறைய மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்கிறோம், தாமரை ஐந்தாறு வாங்கிட்டு வந்து நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா அதிகம் அதிக பலசிய அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக செய்யும்போது அதிக பலன்கள் என்பது கிடைக்கும். ஆனால் கடன் வாங்கி எதையும் செய்யக்கூடாது. நாம் யாரிடத்தில் கடன் வாங்கி இந்த பூஜையை செய்கின்றோமோ அந்த முழு பலனும் கடன் வாங்கினவருக்குத்தான் போய் சேரும். இதையும் நாம் வந்து பார்த்துக்கலாம். வெறும் வீட்டில் குங்குமம் இருந்தால் கூட மகாலட்சுமி தாயாருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்ததே மஞ்சள் குங்குமம் தான். அது இருந்தால் கூட எளிய விதத்தில் பூஜையை செய்யலாம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.